இன்னைக்கு நாம 2023ல இப்போ புத்தம் புதுசா ரிலீஸ் ஆன கட்டக் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி படம் பார்க்க போறோம். இந்த படத்துல நம்ம ஹீரோயினுடைய அப்பா தற்கொலை பண்ணிட்டு சாக ட்ரை பண்றாரு. அவர் உயிர் பழைக்கிறாரு, அவரை காப்பாத்திடுறாங்க, எல்லாமே ஓகே. ஆனா நம்ம அப்பா எதுக்காக தற்கொலை பண்ணிக்க ட்ரை பண்ணாரு? தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு அவருக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, இது கண்டிப்பா கொலையா இருக்கதான் நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கண்டுபிடிக்க ட்ரை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அப்பாவே தனக்கு ஞாபகம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்தவும் ட்ரை பண்ணுகிறாரு. கடைசியா என்ன விஷயமாச்சு அப்படின்றது தான் இந்த படத்துடைய ஸ்டோரி. சரி வாங்க இந்த படத்தை டீடைலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னமும் இன்ஸ்டால ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஓடி போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. இந்த படத்துடைய ஸ்டார்டிங் சீன்லயே நம்ம ஹீரோயினுடைய அப்பாவும் இன்னொரு பொண்ணும் சேர்ந்துட்டு ஒரு லாட்ஜுக்கு போறாங்க. இந்த விஷயத்தை ஹீரோயின் பாக்குறாங்க. நம்ம ஹீரோயினுமே அங்க போயிருப்பாங்க. இவங்க அப்பா இன்னொரு பொண்ணு கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேஸுக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோச்சிக்கிட்டு அங்கிருந்து கிளம்ப, சாக்ஷி நில்லு, நான் உங்ககிட்ட உண்மையை சொல்றேன் உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பின்னாடி வந்துட்டு இருக்காரு. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணா அவரு ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. அவருக்கு எல்லா விஷயமே மறந்து போயிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின் போயிட்டு அவரை பார்த்து அப்பா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, எனக்கு இவ்வளவு பெரிய பொண்ணு இருக்காளா? எனக்கு பொண்ணு கிடையாது, ஒரு 5 வயசுல ஒரு பையன் இருக்கான் அப்படின்ற விஷயம் மட்டும் ஞாபகம் இருக்கு. எனக்கு உண்மையிலேயே ஒரு பொண்ணு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, இல்லப்பா உங்களுக்கு அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா எல்லா விஷயமும் மறந்து போச்சு, நான் உங்க பொண்ணு தான் அப்படின்னு சொல்ல அங்க ஒரு நர்ஸ் இருப்பாங்க. அந்த நர்ஸ் தான் நம்ம ஹீரோவை பாத்துக்கிறாங்க. அவங்க கிட்ட இவ என்னுடைய பொண்ணா, இது எப்படி சாத்தியமா இருக்கும், எனக்கு ஞாபகமே இல்லாம எனக்கு ஒரு பொண்ணு எப்படி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சைகையிலேயே சொல்றாங்க. இப்ப நம்ம ஹீரோயின், நான் சொல்றேன்ப்பா, நான் சொல்ற கதையெல்லாம் கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பா பழைய எல்லா விஷயமும் ஞாபகத்துக்கு வரும், இப்போதையும் நீங்க மறந்து போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அப்பா என்ன கேக்குறாரு அப்படின்னா, நீ என்னுடைய பொண்ணு அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோஸ் இருக்கா, இந்த மாதிரி எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது எதுவுமே கிடையாது, நீங்க என் கூட சேர்ந்துக்கிட்டு போட்டோ கிளிக் பண்ணதே கிடையாது, ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னும் போது இது எப்படி சாத்தியம், நீ என்னுடைய பொண்ணு அப்படின்னு சொல்ற, 2023ல நம்ம என்ன போட்டோ எடுக்காமையா இருப்போம், எல்லார் கையிலயுமே போன் இருக்கு, அது எப்படி போட்டோ எடுக்காம இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் சொல்ற கதையை கேளுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கதைக்குள்ள போறாங்க. நமக்கு பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் எல்லா பொண்ணுங்களை மாதிரி பப்புக்கு போறது, வெளியே சுத்துறது, ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாள் வீட்டுல உட்காந்துட்டே இருக்கும்போது தம்பிக்காரன் லேட்டா வீட்டுக்கு வரான். டே ஏன்டா லேட்டு, ஏன் இவ்வளோ லேட்டா வீட்டுக்கு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஃபுட்பால் பிராக்டிஸ் பண்ண போயிருந்தேன் அப்படின்னு சொல்றான். சரி நீ இன்னமும் டியூஷன் ஃபீஸ் கட்டவே இல்லையா, அவங்க கால் பண்ணி என்கிட்ட கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மறந்து போயிட்டேன் நாளைக்கு கட்டுறேன் அப்படின்னு சொல்றான். ஆமா உனக்கு வர வர ஞாபகம் மறதி ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு, போயிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும் போது எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்றான். டே உனக்கு என்னடா ஆச்சு, ஃபீஸ் கட்டியான்னு கேட்டா மறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்ற, சாப்பிட வாடான்னு கூப்பிட்டா பசிக்கலன்னு சொல்ற, ஒழுங்கா போயிட்டு குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோயின் தம்பி வந்தா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோயினுடைய அப்பா வராரு. இன்னமும் சாப்பிட்டு தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்க, நைட்டு முழுக்க இப்படிதான் உட்காந்துட்டு இருக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, இல்லப்பா படிக்க கொஞ்சம் இருக்கு, சாப்பிட்டு படிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தம்பி குளிக்க போயிருக்கான் அப்படின்னு சொல்லும் போது, ஆமா மேடம் பகலெல்லாம் படிக்க மாட்டாங்க, நைட் தான் எல்லா லைட்டையுமே ஆன் பண்ணி வச்சுட்டு படிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க, கரண்ட் பில்லை யாரு கட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே போயிட்டு போன் பேச ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஹீரோனுடைய அப்பா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருப்பாரு. டிபார்ட்மெண்ட் ஆஃப் பினான்சியல் கிரைம்ஸ்ல ஒரு முக்கியமான பொறுப்புல இருப்பாரு. இப்ப போயிட்டு பேசிட்டே இருக்காரு. ஆபீஸ்ல ஒருத்தர் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாராம், அந்த கேஸையும் நம்ம தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது, அப்பா என்ன சொல்றீங்க, அங்கிள் இறந்து போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேக்குறாங்க. அதுக்கு இவர் பதில் பேசாம போனை பேசி முடிச்சுட்டு பாத்ரூம் போகும்போது பாத்ரூம்குள்ள இருந்து புகையா வந்துட்டு இருக்கு. என்ன பாத்ரூம்குள்ள இருந்து புகை வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிட்டு சடனா கதை ஓபன் பண்ணி பார்க்கும்போது உள்ளுக்குள்ள பையன் தம் அடிச்சு நல்லா புகை விட்டுக்கிட்டு இருக்கான். இதை பார்த்தோன்னே அப்பாக்கு செம்மையா கோவம் வந்துருச்சு. பெல்ட் எடுத்து அடி அடின்னு அடிக்கிறாரு, போட்டு வெளுத்து விட்டுறாரு. ஹீரோயினா வந்து தடுத்து நிப்பாட்டி இதுக்கப்புறமா அவன் தம் அடிக்க மாட்டான், அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அம்மா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியா, அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, மேபி அது ஆக்சிடென்டா கூட இருக்கலாம், அவங்க இறந்து போனதுக்கு நீ தான் காரணம் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே காரணம் கிடையாது, அது அப்படியே விட்டு தள்ளு, நான் கூட தான் அப்படின்னா மனசு கஷ்டப்பட்டு தம் அடிக்கணும் சரக்கு அடிக்கணும், இதுக்கப்புறம் அப்படி பண்ணாத, பாத்ரூம்குள்ள உட்காந்து என்ன பண்ண, கஞ்சா அடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது சேச்சே அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுக்கா, சாதாரண தம்மு தான் அப்படின்னு சொல்றான். இதுக்கப்புறமாச்சு அடிக்காம ப்ளீஸ் அப்படின்னும் போது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்பாக்கு ஏங்கா என்ன பிடிக்கவே மாட்டேங்குது அப்படின்னும் போது உன்னை பிடிக்காது அப்படின்லாம் கிடையாது, ஆபீஸ்ல என்னமோ ஒரு ப்ராப்ளம் போல அங்கிள் வேற சூசைட் பண்ணிட்டு இறந்து போயிட்டாரு அப்படின்ற மாதிரி போன் பேசிட்டு இருந்தாரு. சோ அந்த கோவத்தில் தான் கடக் சிங் உன்னை போட்டு போல போலன்னு பொழந்துட்டாரு அப்படின்னும் போது இப்ப அப்படியே ரியல் டைம்ல காமிக்கிறாங்க. இங்க பாரு, என்னுடைய பேரு கட்டக் சிங் கொட்டக் சிங்லாம் கிடையாது, என்னுடைய பேரு ஸ்ரீவாஸ்தேவ், நீ அப்பாவுடைய பேரையே தப்பா சொல்ற, நீ ஒரு பொய்க்காரி பொய்க்காரி அப்படின்னு சொல்லும் போது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, உங்க பேரு அருண் ஸ்ரீவாஸ்தேவ் தான், உங்களை எல்லாருமே ஏகே அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனா நீங்க வீட்டுக்கு வந்தாலே அமைதியாவே இருக்க மாட்டீங்க, ஏதாவது சொல்லி திட்டுக்கிட்டே இருப்பீங்க, குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பீங்க, புலம்பிட்டே இருப்பீங்க, அதனாலேயே நானும் தம்பியும் உங்களை கட்டக் சிங் அப்படின்னு தான் கூப்பிடுவோம் அப்படின்றாங்க. இப்போ அப்படியே எங்க சீனை கட் பண்ணி மறுபடியும் பிளாஷ்பேக்ல டிவியில ஒரு நியூஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. ஒரு பெரிய கம்பெனி மக்கள் கிட்ட இருந்து பணத்தை வாங்கி நாங்க அப்படி திருப்பி கொடுக்குறோம், இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுக்குறோம், எங்க கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி எக்கச்சக்கமான மக்கள் கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கேஸையுமே டிஎஃப்சி தான் விசாரிக்கிறாங்க. அதுல நம்ம ஹீரோயினுடைய அப்பாவும் ஒரு முக்கியமான பொறுப்புல இருப்பாரு. அப்பாக்கு அர்ஜுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசிஸ்டன்ட் இருப்பான். அந்த பையன் எனக்கு சில டாக்குமெண்ட்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுக்குறான். நம்ம ஹீரோயின் அர்ஜுனை பத்தியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அர்ஜுன் மேல தான் நம்ம ஹீரோயினுடைய அப்பா ரொம்ப பாசமா இருப்பாரா, மரியாதையா பேசுவாரா, அதெல்லாம் சொல்றாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோயின் அப்பாவுடைய ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போகும்போது சேஃப்டி திங்ஸ் எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கிற விஷயத்த பாக்குறாரு. இந்த கர்மத்தெல்லாம் அப்பா எதுக்காக உள்ளுக்குள்ள போட்டு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டு, உங்களுக்கு அம்மாவை பிடிக்கல அப்படின்னா ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அம்மா இறந்து போனதுக்கு அப்புறமா உங்க இஷ்டத்துக்கு சுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்க பாரு, நான் ஒன்னும் உன்னுடைய அம்மாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கல, எனக்கு என்னுடைய அம்மா அப்பா உன்னுடைய அம்மாவை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னும் போது, அம்மா உங்களுக்கு தான் அம்மாவை பிடிக்கலையே, எப்படி நானும் தம்பியும் பிறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கப்புறம் லவ் பண்ண அப்படின்றாரு. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாது. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினும் தம்பியும் சேர்ந்துட்டு தியேட்டருக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தா அன்னைக்கு நைட்டு தம்பி ஆளவே காணும், கால் பண்ணாலும் அட்டன் பண்ணவே மாட்டான். அதுக்கப்புறம் இந்த பையன் எங்க இருக்கிறான் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு ஒரு பாழஞ்சி போன கைவிடப்பட்ட ஒரு பஸ்ஸுக்குள்ள ஏறி உட்காந்துட்டு பசங்களாம் தம் அடிச்சிட்டு இருக்காங்க, கஞ்சாவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ நேரா போயிட்டு பாக்குறாங்க. பையன் நல்லா வலி வலின்னு வலிச்சுக்கிட்டு சரியான போதையில உட்காந்துட்டு இருக்கும் போது போயிட்டு இவங்களால என்ன பண்ண முடியும், அடிச்சு இழுத்துக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் போதையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஏன்டா அப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவன் சில பல காரணங்கள் சொல்றான். சரி நீ எதுக்காக இன்னமும் டியூஷன் பீஸை கட்டாம இருக்க, 20,000 ரூபாய் என்ன விஷயமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது ஸ்கூல்ல பெட் மேட்ச் விளையாடி இருக்கான். அந்த பெட் மேட்ச்ல இந்த பையன் தோத்து போயிட்டு இருக்கான். நான் அப்பயே வரமாட்டேன், நான் வந்துட்டு டியூஷன் பீஸ் கட்டணும் கட்டணும் அப்படின்னு சொன்னேன். ஆனா அந்த பையன் தான் கேட்காம வலுக்கட்டாயமா என்னை அடிச்சு காசை போடுங்கண்ணா. நானும் சரி ஓகே விளையாடி வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தோத்து போயிட்டேன். எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்னை போட்டு பொழந்துருவாரு அப்படின்னா இந்த மாதிரிலாம் தம்மடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது, டே இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அக்கா நான் இருக்கேன்டா, என்கிட்ட வந்து சொல்லு, அதை விட்டு நீ ஏன் போயிட்டு தம்மெல்லாம் அடிச்சு கெட்ட வழியில போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் ஐபோன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காசு எடுத்து வச்சிருப்பாங்க. அதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ அப்படியே எங்க சீன் கட்டாது. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாலுக்கு போகும்போது அப்பா இன்னொரு பொண்ணு கூட சுத்திக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து ஹீரோயின் செமையா கடுப்பாகிறாங்க. அப்பா வீட்டுல குழந்தைங்களை ஒழுங்கா பாத்துக்க மாட்டாரு, ஆனா வெளியே போயிட்டு பொண்ணும் கூட ஜாலியா சுத்தி ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்த சீன்ல பார்த்தா நம்ம ஹீரோயினை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டு விடுறாங்க. என்ன விஷயமாச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்கும்போது நம்ம ஹீரோனுடைய தம்பி கேங்கோட மாட்டிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கான். சார் என்ன விஷயமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போயிட்டு கேட்கும்போது இவங்க எல்லாருமே யாருக்கிட்டயோ வந்து தம்ம கடனா வாங்கியிருக்காங்க, அந்த கஞ்சாலாம் கடனா வாங்கி அடிச்சிருக்காங்க. அந்த கடனை திருப்பி கொடுக்காம ஏமாத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இவனுங்க அந்த பஸ்ஸுக்குள்ள உட்காந்து தம் அடிச்சுக்கிட்டே இருக்கிற விஷயத்த அந்த கடங்காரன் பார்த்துட்டான். பார்த்துட்டு டேய் காசை கொடுக்காம தம் அடிக்கிறீங்க, ஒழுங்கா என் காசை கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வரும்போது அங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த பசங்க பாட்டில்லாம் உடைச்சு வச்சிருக்காங்க. அது மேல அவர் விழுந்து செமையா காயம்பட்டு அவரு இறந்தே போயிட்டு இருக்காரு. இப்போ அதுக்காக தான் இவங்க எல்லாரையுமே புடிச்சு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. இதான் கேஸ் அப்படின்னு சொல்லும் போது சார் அது ஒரு ஆக்சிடென்ட் தான், தயவு செஞ்சு என் தம்பியை விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கெஞ்ச, ஏமா அந்த ஆளு இறந்தே போயிருக்காரு, இவங்க எல்லார் மேலேயுமே கேஸ் இருக்கு, நீ பயப்படுறது கவலைப்படுறது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே புரியுது, படிக்கிற பசங்க எங்க ஃபியூச்சர் பாழா போயிடுமோ அப்படின்னு தான் நீ பயப்படுற, என்னால உனக்கு ஒரே ஒரு ஃபேவர் மட்டும் பண்ண முடியும், இங்க இருக்கிற எல்லாருமே காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க, நீயும் காசு கொடுத்த அப்படின்னா இந்த கேஸை நம்ம ஆக்சிடென்ட் அப்படின்ற மாதிரியே க்ளோஸ் பண்ணிடலாம், என்னமா காசு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது ஹீரோயினும் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. ஆனா மிகப்பெரிய தொகை கேட்டிருப்பாங்க. நம்ம ஹீரோயினும் நான் அரேஞ்ச் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க.
இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணா இந்த விஷயம்லாம் நம்ம ஹீரோயின் அப்பா கிட்ட ரியல் டைம்ல சொல்லிட்டே இருக்கும்போது, என்னமா குடும்பம் உன்னுடைய குடும்பம் ஒரே டிராஜடியா இருக்கு, அப்பா மோசமா இருக்காரு, பொண்ணு கூட சுத்திக்கிட்டு இருக்காரு, பையன் தம் அடிக்கிறான், அதுக்கப்புறம் பார்த்தா கஞ்சா அடிச்சுட்டு போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோசமான குடும்பமா இருக்கும் போலயே அப்படின்னும் போது, அது உங்க குடும்பம் தான் அப்படின்னு சொல்லும் போது, என்னுடைய பையன் ஆதிக்கு வெறும் 5 வயசு மட்டும்தான், அவன் எப்படி கஞ்சா தம்முலாம் அடிக்க முடியும்? சரி நீ சொல்றது உண்மையாவே இருக்கட்டும், ஆதிக்கு 17 வயசு, என் பையன் பெரிய பையன், நீ தான் என் பொண்ணு, எல்லாமே ஓகே தான், இப்போ ஆதி எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அதுக்கும் நம்ம ஹீரோயின் ஒரு காரணம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த டைம்ல நம்ம ஹீரோடைய பாஸ் வராரு. எப்படி இருக்கீங்க ஏகே, எல்லாமே ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது எல்லாம் இப்போ ஓகே தான், ஆனா என்ன புதுசா ஏதோ ஒரு பொண்ணு என்னுடைய பொண்ணுன்னு வந்து நிக்கிறா அப்படின்னு சொல்லும் போது இப்போ அந்த பாஸ் நம்ம ஹீரோயினை தனியா கூட்டிட்டு போயிட்டு என்னமோ பேசிட்டு போறாரு. அவர் போனதுக்கு அப்புறமா ஹீரோயின் மறுபடியும் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நம்ம ஹீரோயின் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தாங்க பாத்தீங்களா, அதுக்கப்புறமா போலீஸ் லஞ்சத்தை கொண்டு வந்து இந்த ஸ்பாட்ல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாட்ஜுடைய அட்ரஸ் சொல்லியிருப்பாங்க. அதனால தான் நம்ம ஹீரோயின் ஒரு பையனை கூட்டிட்டு, பையன் வந்துட்டு ஃப்ரெண்டு, அப்படியே அந்த லாட்ஜுக்கு போகும்போது தான் நம்ம ஹீரோ இன்னொரு பொண்ணு கூட சேர்ந்துக்கிட்டு அந்த லாட்ஜுக்கு வராரு. இதை பார்த்துட்டு ஹீரோயின் காண்டாயிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ இந்த அப்பா சமாதானப்படுத்த பின்னாடியே வராரு. நான் சொல்ற விஷயத்த கொஞ்சம் கேளு, நான் இந்த லாட்ஜுக்கு ஒரு வேலை விஷயமா வந்தேன், ப்ளீஸ் நான் சொல்றதை கேளு கேளு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நீங்க சொல்றதை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்புறம் அடுத்த சீன்லயே பார்க்கும்போது உங்க அப்பா சூசைட் பண்ணி சாக ட்ரை பண்ணாரு, உடனே கிளம்பி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோயின் கிளம்பி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போனா அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்டு, அதுக்கப்புறம் அந்த சிபிஆர்லாம் பண்ணி காப்பாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது இவங்களுக்கே ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நம்ம சண்டை போட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இவரு தற்கொலை பண்ணி இறந்து போக ட்ரை பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இவரு அவருடைய ஆபீஸ் ரூம்லயே ஃபேன்ல தூக்கு மாட்டி தொங்க ட்ரை பண்ணிருக்காரு. அப்போ அந்த ஃபேனே உடஞ்சி கீழே விழுந்திருக்கு. என்னமோ சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களாம் ஓடி போயிட்டு பார்க்கும்போது தான் இந்த மாதிரி சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து அட்மிட் பண்ணிருக்காங்க. இப்போ அந்த பாஸும் வராரு. நீ ஒன்றும் கவலைப்படாதுமா, எல்லா விஷயத்தையும் நாங்களே பாத்துக்கிறோம், இந்த விஷயத்த வந்துட்டு போலீஸும் விசாரிக்கிறாங்க, எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆறுதலா பேசிட்டு போறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினும் தம்பியும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நைனா வராங்க. இவங்க தான் அப்பாவுடைய செட்டப்பு. அவங்க வந்து என்னமோ பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்களை பார்த்தோன்னே ஹீரோயின் கடுப்பா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரு ரொம்ப நாள் கோமாளியே இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த டைம்ல தம்பிக்காரன் வேற இந்த மாதிரி போதை பொருளுக்கெல்லாம் அடிக்டா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறுவாழ்வு மையத்துல சேர்த்து விடுறாங்க. இப்ப இந்த பையன் மறுவாழ்வு மையத்துல இருக்கிற காரணத்தினால்தான் நேரா அப்பாவை பார்க்க வர முடியலன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஹீரோயின் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்னுடைய அப்பாவுடைய கேஸ் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உன்னுடைய அப்பா வந்துட்டு சூசைட் நோட்டே எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ண ட்ரை பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. எனது சூசைட் நோட்டா, இது எனக்கு இது வரைக்கும் தெரியவே தெரியாது, எங்க இருக்காது, நான் படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதெல்லாம் கொடுக்க முடியாது, அது எவிடன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க.
தயவு செஞ்சு கொடுங்க, எனக்கு அப்பாவை தவிர வேற யாருமே கிடையாது, ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சும் போது போனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி போட்டோ மட்டும் எடுத்து கொடுக்குறாங்க. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, நீ சொன்னது எல்லாமே கரெக்ட் தான், நான் உன்னை சரியா கவனிச்சிக்கவே மாட்டேன், உன்னுடைய பர்த்டே கூட விஷ் பண்ணாம நான் பாட்டுன்னு வெளியே வேலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்கேன், என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. இதை பார்க்க சூசைட் நோட் மாதிரியே தெரியல, அதுல சூசைட் பண்ணிக்க போறேன் அப்படின்ற மாதிரியும் பேசல, ஜஸ்ட் பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்கிற மாதிரி ஒரு லெட்டர் மட்டும் எழுதி வச்சிருக்காரு. இப்போ அப்படியே எங்க சீன் கட்டாகுது. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ கண்ணை முழிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா சுயநினைவும் வந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் பார்க்க போகும்போது நம்ம ஹீரோயினை பார்த்து இந்த பொண்ணு யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. யாவ் தகப்பா, நான் தான் உன்னுடைய பொண்ணு அப்படின்னும் போது எனக்கு பொண்ணுலாம் கிடையாது, எனக்கு ஒரே ஒரு பையன் இருக்கான், அந்த பையனுக்கு 5 வயசு இருக்கும். சரி எனக்கு என்னாச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா, இந்த ஆக்சிடென்ட்டை பத்தி என் மனைவி கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னும் போது இங்க இருக்கிற யாருக்குமே ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் டாக்டரை போயிட்டு பார்த்து என்ன விஷயம் ஆச்சுன்னு கேட்கும் போது இவரு தூக்கு மாட்டி தொங்கும் போது இவருடைய மூளைக்கு போற ஏதோ ஒரு நரம்பு பயங்கரமா பாதிக்கப்பட்டு சில விஷயங்களை மட்டும் இவர் மறந்து போயிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ரீசெண்ட் டைம்ல என்ன விஷயமாச்சு, கடைசியா இவருக்கு என்ன விஷயமாச்சு அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையுமே மறந்து போயிட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகத்துக்கு வர வாய்ப்பு இருக்கு, ஆனா ஷுவரா எல்லாமே வரும்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் ஹீரோடைய டிபார்ட்மெண்ட்லயே இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்றாங்க. அப்படி இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது ஒரு கம்பெனி மக்களுடைய பணத்தெல்லாம் வாங்கிட்டு ஏமாத்திட்டு ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை தான் கடைசியா நம்ம ஹீரோ விசாரிச்சிருப்பாரு. அந்த கேஸுடைய முக்கியமான நபர் கூட நம்ம ஹீரோ கடைசியா போன் பண்ணி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிபார்ட்மெண்ட்லயே இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச உடனே நம்ம ஹீரோவை சஸ்பென்ஷனும் பண்றாங்க. இதை கேட்டவுடனே ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்னுடைய அப்பா ஒரு கரப்ஷன் ஆபீசர் கிடையாது, இந்த மாதிரி பண்ற ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் கிட்ட பேசுறாங்க. அப்போ அர்ஜுனும் என்ன சொல்றான் அப்படின்னா, சார் இந்த மாதிரிலாம் கிடையாது, எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா சார் கடைசியா சூசைட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி என்னமோ எழுதி வச்சுட்டு இறந்து போக ட்ரை பண்ணிருக்காரு, அந்த லெட்டரை கூட போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்களா அப்படின்னும் போது அந்த லெட்டர் இப்போ என்கிட்ட தான் இருக்கு, போட்டோ கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, இதை படிச்சு பார்த்தா உங்களுக்கே புரியும் அப்படின்னும் போது அவனும் படிச்சு பார்த்துட்டு இதை பார்க்க சூசைட் நோட் மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்றான். அதே தான் நானும் சொல்றேன், இதுக்கு பின்னாடி என்னமோ சம்திங் ராங் இருக்கு, அப்பா தற்கொலை பண்ணிக்கிற ஆளே கிடையாது, இங்க என்னமோ தப்பா இருக்கு, அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்றாங்க. இப்படி நம்ம ஹீரோயின் அர்ஜுன் கிட்ட பேசி முடிச்சுட்டு அப்பாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அங்க நைனா உட்காந்துகிட்டு இருக்காங்க. இவங்க காண்டாகிறாங்க. இருந்தாலுமே அமைதியா இருமா, இங்க உட்காரு, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிலாம் கொடுக்குறாங்க. ஹீரோயினும் தண்ணி குடிச்சு முடிச்சுட்டு இப்போ என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, உன்னுடைய அப்பாவும் நானும் ஒன்னா இருந்தோம், ஒன்னா சுத்தணும், எல்லாமே ஓகே தான், ஆனா உன்னுடைய அப்பா என்கிட்ட பேசும்போதெல்லாம் உங்களை பத்தி தான் பேசிட்டு இருப்பாரு, சொல்ல போனா அவருக்கு ஒரு துணை தேடல, ஒரு நல்ல நண்பர் கிடைக்கணும் அப்படின்னு தான் பார்த்தாரு, நான் அவருக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்கிறேன், அவர் எப்பெல்லாம் எனக்கு கால் பண்றாரோ அப்பெல்லாம் உன்னை பத்தியும் உன்னுடைய தம்பியை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாரு, என்ன வந்துட்டு தப்பா புரிஞ்சிக்காத அப்படின்னு சொல்லும் போது, சரி அட்லீஸ்ட் நீங்களாச்சும் உள்ளுக்குள்ள போங்க, உங்களை பார்த்தாச்சும் அவரு அடையாளம் கண்டுக்கிறாரான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது இவங்களும் உள்ளுக்குள்ள போறாங்க. அப்போ அப்பா பார்த்துட்டு யார் நீங்க, யாரை தேடி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, இல்ல ஒன்னும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இவங்களை கூட அவரால் ரெகக்னைஸ் பண்ண முடியல. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாகுது. நம்ம ஹீரோயின் அந்த மறுவாழ்வு மையத்துக்கு போயிட்டு அந்த பையனை பாக்குறாங்க. பையனை பார்த்தா செமையா ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். அம்மா இறந்து போனதுக்கு நான் தான் காரணம், நான் தான் காரணம் அப்படின்னு சொல்றான். டேய் அதுக்கு நீ காரணம் கிடையாது, அது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆக்சுவலா என்ன விஷயம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் நமக்கு பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. இந்த குட்டி பையன் கையில கத்தி மாதிரி என்னமோ வச்சுக்கிட்டு கார்டன்ல இருக்கிற செடியெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி விளையாடிட்டு இருப்பான். இப்படியே விளையாடிக்கிட்டே உள்ளுக்குள்ள போயிட்டு கேஸுடைய ஒயரையுமே கட் பண்ணி விட்டுறான். இது தெரியாம அம்மா வந்து ஆன் பண்ணும்போது பத்திக்கிட்டு எரிஞ்சு அந்த இடமே வெடிச்சு அவங்க அப்படிதான் இறந்து போயிருக்காங்க. என்னால் தான் இந்த பையன் நான் தான் காரணம், நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் கொஞ்சம் ஆறுதலா பேசிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. கிளம்பி போயிட்டு அப்பாவை பாக்குறாங்க. பார்த்து அவருக்கு தாடியெல்லாம் வளர்ந்துருக்கும், அதையெல்லாம் ஷேவ் பண்ணி விட்டு ரொம்ப நல்லா பாத்துக்கும் போது நீ ஏன் பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னமும் ஞாபகம் வரல, ஆனா நீ நல்ல பொண்ணுன்னு மட்டும் புரியுது அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம ஹீரோயின் ஆதியோடைய போட்டோ, இவங்க சின்ன வயசுல இருந்து வளர்ந்த போட்டோ, ஃபேமிலி போட்டோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே காமிக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஞாபகம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது சாரிமா ஞாபகம் வரல அப்படின்னு சொல்றாரு. சரி கண்டிப்பா உங்களுக்கு பொறுமையா ஞாபகம் வரும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பும் போது என்னம்மா அதுக்குள்ள கிளம்புற, ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆமாப்பா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த சீன்லயே நைனா வந்து ஹீரோ கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னையும் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. சரி நம்ம எப்படி மீட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு இவங்களும் பிளாஷ்பேக் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஹோட்டலுக்கு நம்ம ஹீரோ டெய்லி சாப்பிட போவாரு. அந்த ஹோட்டலுக்கு இந்த பொண்ணு வந்திருக்கா. அப்படியே இவரை பார்த்து பிடிச்சி போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பேசி பழகி அப்படிதான் இவங்களுக்குள்ள நட்பு உருவாயிருக்கு. அந்த நட்பு காதலாவும் உருவாயிருக்கு. ரெண்டு பேரும் ஒன்னாலா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம்லாம் காமிக்கிறாங்க. மோஸ்ட்லி இவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா பையனை பத்தியும் பொண்ணை பத்தியும், பொண்ணு இப்படி பண்றா, பையன் இப்படி பண்றான், இவங்க இந்த மாதிரி பண்றாங்க, என் பொண்ணு நல்லா இன்னைக்கு சமைச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியை பத்தி தான் அதிகமா பேசியிருக்காரு. அந்த விஷயம்லாம் நைனா நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா விஷயத்தையுமே சொல்லி முடிச்சுட்டு இப்பயாச்சும் உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இன்னும் எதுவுமே ஞாபகத்துக்கு வரல அப்படின்னு சொல்றாரு. இப்போ அப்படியே அங்க சீன் கட்டாது. அடுத்த சீன்ல அந்த பாஸ் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. நீங்களாச்சும் உண்மையா சொல்லுங்க, எனக்கு பொண்ணு இருக்காளா, நான் இந்த மாதிரி ஆபீசரா இருந்தேனா, கடைசியா என்ன விஷயம் தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இந்த பாஸும் எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா ஒரு கம்பெனி மக்களுடைய பணத்தை ஏமாத்திட்டு போனாங்க பாத்தீங்களா, அந்த கேஸ்ல ஒர்க் பண்ணும்போது அந்த ஏமாத்திட்டு போன கம்பெனியுடைய முக்கியமான நபர் யாரோ அந்த ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு கூட வேலை செய்யற ஒரு பொண்ணை ஒரு பிராஸ்டியூட் கேர்ள் மாதிரி மேக்கப் போட சொல்லி ஒரு கூட்டிட்டு போயிருக்காரு. அப்படி கூட்டிட்டு போகும்போது தான் நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவரு சூசைட் பண்ணிட்டு சாக ட்ரை பண்ணிருக்காரு. கூட இருக்கவங்களாம் பார்த்துட்டு காப்பாத்திருக்காங்க. இந்த விஷயம்லாம் சொல்றாரு. இதையெல்லாம் சொல்லிட்டு இவரும் கிளம்ப இந்த எல்லா விஷயத்தையுமே ஹீரோ யோசிக்கிறாரு, கால்குலேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுல யாரு சொல்றது உண்மையா இருக்கும், யாரு சொல்றது பொய்யா இருக்கும், நம்ம யாரு, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லா விஷயத்தையுமே பயங்கரமா யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. யோசிச்சுட்டு கடைசியா எல்லாரும் வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், எனக்கு ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவருக்கு ஞாபகம் வந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த ஆபீஸ்ல நம்ம ஹீரோவை தவிர அந்த அர்ஜுனை தவிர மத்த எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த கம்பெனிக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. அந்த கம்பெனி கிட்ட இருந்து பயங்கரமா காசை வாங்கிட்டு இருக்காங்க. இவங்களே பிளான் பண்ணி தான் நம்ம ஹீரோவை கொலை பண்ண பார்த்திருக்காங்க. அந்த பாஸ் இருக்காரு பாத்தீங்களா, பாஸுடைய ஆள் தான் நம்ம ஹீரோவை தூக்கு மாட்டி தொங்க விட்டு கொலை பண்ண ட்ரை பண்ணுது. ஆக்சுவலா அந்த சம்பவத்துக்கு அப்புறமா பொண்ணுகிட்ட லெட்டர் கொடுக்கணும், மன்னிப்பு கேட்டு லெட்டர் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. அந்த டைம்ல அங்க வந்த இந்த பாஸுடைய ஆளு பேசிட்டே இருக்கும்போது கழுத்துல ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு மயக்கமாக வைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஹீரோவுடைய போன்ல இருந்து அந்த கம்பெனியோடைய நம்பருக்கு போன் பண்ணிருக்காரு. அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் வந்துட்டு இவரை தூக்கு மாட்டி தொங்க விட்டு போயிருக்காங்க. அந்த டைம்ல தான் அந்த சீலிங் ஃபேனு உடஞ்சி போயிட்டு கீழே விழுந்து சவுண்டு கேட்டு மத்தவங்களாம் ஓடி வந்து காப்பாத்திருக்காங்க. இந்த விஷயம்லாம் இவருக்கு ஞாபகம் வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாம போலீஸை கூட கைக்குள்ள போட்டுட்டு ஒரு ஆளை இறந்து போயிட்டான் பாத்தீங்களா, அந்த கேஸ் எடுத்து விசாரிக்கும் போது இந்த ஸ்பாட்டுக்கு வந்து காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை வர வச்சிருப்பாங்க. இது எல்லாமே இந்த பாஸுடைய பிளான் தான் மக்களே. பொண்ணு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தப்பான இடத்துல அப்பாவை பார்த்துட்டு திட்டிட்டு போனதுக்கு அப்புறமா அப்பா மனசுடைஞ்சு தற்கொலை பண்ணிட்டாரு. இவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா யாருக்குமே டவுட் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு பயங்கரமான பிளான்லாம் போட்டிருக்காங்க. இப்போ இந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல இந்த பாஸை அரெஸ்ட் பண்றாங்க. அந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட எல்லாரையுமே அரெஸ்ட் பண்றாங்க. கோர்ட்ல கேஸ் நடக்குது. நம்ம ஹீரோ சொல்றதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு கூண்டோட அரெஸ்ட் பண்ணி உள்ளுக்குள்ள தூக்கி போட்டாங்க. நம்ம ஹீரோவும் கொஞ்சம் கொஞ்சமா குணமாகறாரு. குணமாயிட்டு பொண்ணு நைனா பையன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழ்றாங்க அப்படின்ற மாதிரி காமிச்சு இந்த படத்துடைய ஸ்டோரியும் முடிக்கிறாங்க. ஆக்சுவலா இந்த படம் ஒரு 2.5 மணி நேர படம். ஆனா முக்காவாசி சீன் பேசிக்கிட்டே மட்டும் இருப்பாங்க. எந்தெந்த சீன்லாம் நல்லா இருக்கோ அந்த சீனை மட்டும் டக்குன்னு சொல்லி முடிச்சிட்டேன். உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னமும் இன்ஸ்டால ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஓடி போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. ஓகே மக்களே, பாய்.